அத்தியாயம் 12. கான் எனும் மகுடம். பழங்குடியினரின் பிரிவுக்குப் பிறகு தேமுஜினின் அதிகாரம் மெல்ல மெல்ல வலுப்பெற்றது. அவரது கூடாரம் புல்வெளியின் மையப்புள்ளியாக மாறியது. அனாதைகள், வறுமையில் வாடியவர்கள் மற்றும் ஜமுக்காவின் கர்வத்தால் பாதிக்கப்பட்ட வீரர்கள் என அனைவரும் தேமுஜினை நோக்கி வரத் தொடங்கினர். அவர்கள் தேமுஜினிடம் ஒரு புதிய நம்பிக்கையைக் கண்டனர். எங்களுக்கு ஒரு தலைவன் தேவை, எங்களை பாதுகாக்கும் ஒரு கான் தேவை என்று அவர்கள் ஒருமனதாக முழங்கினர். கிபி 1189ஆம் ஆண்டு ஒரு வசந்த கால விடியலில் ஓனான் நதிக்கரையில் ஒரு மாபெரும் கூட்டம் கூடியது. மங்கோலிய மரபுப்படி ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கும் குருல்தாய் அங்கே நடைபெற்றது. பல மூத்த தலைவர்கள் தேமுஜினுக்கு ஆதரவு தெரிவித்தனர். அவர்கள் தேமுஜினுக்கு Genghis Khan என்ற பட்டத்தை வழங்க முன்வந்தனர். செங்கிஸ் என்றால் கடலைப் போன்றவன் அல்லது உலகளாவியவன் என்று பொருள். அன்றிலிருந்து தேமுஜின் என்ற சிறுவன் Genghis Khan என்ற உலக மகா கானாக உருமாறினான். இந்தக் கொண்டாட்டங்கள் ஒருபுறம் இருந்தாலும் Genghis Khan தனது பொறுப்புகளை தீவிரமாக உணர்ந்தான். அவன் ஒரு புதிய சட்டத் தொகுப்பை உருவாக்கத் தொடங்கினான். ஒரு வீரன் தனது உணவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும், திருடுபவர்கள் மற்றும் புறங்கூறுபவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று அவன் அறிவித்தான். அவனது சட்டங்கள் வெறும் காகிதத்திலல்ல, ஒவ்வொரு வீரனின் மனதிலும் அச்சத்தையும் விசுவாசத்தையும் ஏற்படுத்தின. செங்கிஸ்கானின் இந்த வளர்ச்சி ஜமுக்காவிற்கு பெரும் அதிர்ச்சியைத் தந்தது. எனக்குத் தெரியாமல் அவன் எப்படி ஒரு கானாக முடியும்? அவன் ஒரு வெறும் மேய்ப்பன் என்று ஜமுக்கா ஆவேசமாய் தனது வீரர்களிடம் கூறினான். ஜமுக்கா தன்னைத்தானே குர்கான் என்று அறிவித்துக் கொண்டான். இப்போது மங்கோலிய புல்வெளியில் அதிகாரத்திற்காக இரண்டு தலைவர்கள் மோதுவது உறுதியானது. Genghis Khan கானாக முடிசூட்டிக் கொண்டது வெறும் பட்டத்திற்காக மட்டும் அல்ல, அது சிதறிக் கிடக்கும் மங்கோலிய இனத்தை ஒன்றிணைப்பதற்கான முதல் படி. அவன் தனது முதல் இராணுவ அமைப்பை உருவாக்கினான். 10 பேர் கொண்ட குழு, 100 பேர், 1000 பேர் என இராணுவத்தை பிரித்தான். இந்த அமைப்பு முறை அவரது படையில் ஒரு கட்டுக்கோப்பை உண்டாக்கியது. எக்காலத்திலும் இல்லாத ஒரு பலமிக்க இராணுவம் அங்கே உருவானது. முடிசூட்டு விழாவின் போது போர்ட்டே தனது கணவனின் அருமையை உணர்ந்து நெகிழ்ந்தாள். எசுகேவின் மகன் இன்று ஒரு அரசனாகிவிட்டான். ஆனால் இந்த மகுடம் முட்களால் ஆனது என்று அவளது உள்ளுணர்வு எச்சரித்தது.
Genghis Khan தனது சிம்மாசனத்தில் அமர்ந்தபோது அவனது பார்வை எல்லைகளைத் தாண்டிச் சென்றது. அவன் வெறும் புல்வெளியை ஆளப் பிறக்கவில்லை, அவன் உலகத்தையே ஆளப் பிறந்தவன். அந்த இரவு ஓனான் நதியின் அலைகள் ஒரு புதிய வரலாற்றைப் பாடுவது போல ஒலித்தன. Genghis Khan தனது வாளை தடவிப் பார்த்துக் கொண்டான். தூரத்தில் ஜமுக்காவின் கூடாரங்களில் எரியும் நெருப்பு அவனுக்கு ஒரு சவாலாகத் தெரிந்தது. நண்பனாக இருந்தவன் இன்று முதல் எதிரி. அந்தப் புல்வெளியில் இரத்த ஆறு ஓடத் தயாரானது. முதல் அத்தியாயம் முடிந்து ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தின் இரத்த சரித்திரம் தொடங்கியது.